عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா எங்கள் மீது அன்பு கொண்டதன் காரணமாக அல்லாஹ்வை பற்றி பேசுகிற, கேட்கிற இப்படிப்பட்ட சபைகளில் அமர்வதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹு தாலா யாரை விரும்புகிறானோ, யாரை நேசிக்கிறானோ அவர்களுக்கு மாத்திரம் அல்லாஹு தாலா அவனை படிப்பதற்கான, இந்த மார்க்கத்தை விளங்குவதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, சலவு சாலின்கள் சொல்வார்கள், ஒருவர் ஒரு அமல் செய்துவிட்டு இன்னொரு அமலை செய்வதற்கு அவருடைய உள்ளத்தில் ஆசை வருது என்று சொன்னால் ஏற்கனவே அவர் செய்த அமல் அங்கீகரிக்கப்பட்டதற்குரிய ஒரு அடையாளமாக அது இருக்கிறது. இப்போ நம்ம தொழுதோம், தொழுதுட்டு அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு அமல் தொழுகை, குறித்த நேரத்தில் தொடப்ப தொழப்படுற தொழுகை அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு அமல். அந்த தொழுகையை தொழுதுட்டு அல்லாஹ்வுக்கு விருப்பமான மிக விருப்பமான ஒன்று திக்ர். அந்த திக்ர் நாவின் அளவில் செய்கிற திக்ர் ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி நாம் இப்படி இந்த சபைகளில் இருந்து அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது ஒன்று இருக்கிறது. அப்போ எனவே நாம் தொழுதுவிட்டு அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்கு, கேட்பதற்காக நம்முடைய உள்ளத்தில் அந்த உள்ளம் விரிவாகி விசாலமாகிறது என்றால் எங்களுடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதற்குரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே அமலுக்கு பின் ஒரு அமல், அந்த முன்னால் செய்த அமலினுடைய அருள் பின்னால் இன்னும் ஒரு அமல் செய்வதற்குரிய பாக்கியத்தை அது ஏற்படுத்தி தருகிறது. ஒரு அமல் நன்மையை பெற்று தருவதை போன்று இன்னும் ஒரு அமலை செய்வதற்கான அந்த சிந்தனையை கொடுப்பது அந்த அமலினுடைய ஒரு பரக்கத். இப்போ நாங்கள் எந்த அமல் எடுத்தாலும் நாங்கள் ஒரு அமலுக்கு பின் ஒரு அமலை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா அருட்பார்வையை தௌஃபீக் செய்கிறான் என்று மிகப்பெரிய ஒரு அடையாளம் அது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களை பொறுத்தவரையில், முஸ்லிம்களை பொறுத்தவரையில், முஃமின்களை பொறுத்தவரையில் அமல்களுக்கு பின்னால் அமல், இது அல்லாஹு தாலா எங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய பாக்கியம். உண்மையிலேயே தொழுகிறோம், திக்ர் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் திக்ர் செய்கிறோம். அதன் பின்னால் இப்படியான சொர்க்கத்திர பூங்காக்களில் உட்கார்ற பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அப்படித்தான் சொன்னாங்க, இதா மரத்தும் பிரியாதில் ஜன்னத்தி ஃபர்தஉ, நீங்கள் சொர்க்கத்தினுடைய பூங்காக்களின் பால் நடந்து சென்றால், நீங்க இப்படி கடந்து சென்றால் உட்கார்ந்துருங்க, இங்க இருந்துட்டு வெளியே போறேன்னா அப்ப எவ்வளவு பெரிய துர்ப்பாக்கிய நிலை. தேவை இருந்தா போறது வேற விஷயம், இங்க இருந்துட்டு வெளியே போறது எவ்வளவு பெரிய துர்ப்பாக்கிய நிலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மரத்தும் பிரியாதில் ஜன்னத்தி ஃபர்தஉ, நீங்க சொர்க்கத்தினுடைய பூங்காக்களின் பால் நடந்து சென்றால் அதில் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள், ரத்த எர்த்த உண்ட வார்த்தையை சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஒமா ரியாதுல் ஜன்னா, சொர்க்கத்துல பூங்காக்கள் என்றா எது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால ஹிலகு திக்ர், அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகிற, அல்லாஹ்வை பற்றி ஞாபகப்படுத்தப்படுகிற அந்த சபை அதுதான் சொர்க்கத்தினுடைய பூங்கா என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. இங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ரத்த, நீங்க சொர்க்கத்தினுடைய பூங்காக்களின்பால் நீங்கள் கடந்து சென்றால் நீங்க உட்காருங்கன்னு சொல்ல இல்லை, ஃபர்தவுன்னு சொன்னாங்க. என்ன அர்த்தம்? நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள். இந்த ரத்த எர்த்த என்ற வார்த்தை அரபுல இந்த மாடு புல் மேய்கிறதுக்கு சொல்லப்படும், மாடு புல் மேய்கிறதுக்கு சொல்லப்படும். அவ மாடு என்ன செய்யும்டா, ஒரு பசுமையான இடத்தை கண்டால் அங்க நல்லா எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து சாப்பிடும் சாப்பிடும் கிடைக்கிற பசுமையா இருக்கிற எல்லாத்தையுமே அப்படியே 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 சாப்பிட்டு எடுத்துக்கொள்ளும். திரும்ப ஒரு இடத்துல உட்கார்ந்து என்ன செய்யும் என்றால் அது இறை மீட்டல் செய்து கொள்ளும். எடுத்து என்ன சப்பி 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 திரும்ப அனுப்பும். இது போன்றுதான் இந்த சொர்க்கத்து பூங்காக்களில் ஒரு முஃமின் இருந்து அவனுக்கு கிடைக்கிற எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு திரும்பவும் அதை ஒவ்வொன்றாக சிந்தித்து இறைமீட்டல் செய்வதை போன்று அவன் யோசித்து தன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வருவதுதான் இந்த சபைகளில் உட்காரத்தினுடைய நோக்கம். அதுதான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, நீங்க உட்காருங்க, ஃபஜ்லிசுன்னு சொல்ல இல்லை, ஃபர்தவுன்னு சொன்னாங்க, நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள். அப்ப கிடைக்கிறதெல்லாம் அப்படி எடுத்துக்கொள்வார். அதன் பின்னால் ஒன்றன் பின் ஒன்றாக மீண்டும் அதை எடுத்து இறை மீட்டல் செய்து வாழ்க்கையில் அமலுக்கு கொண்டு வருவார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி இந்த சொர்க்கத்தினுடைய பூங்காக்களில் உட்காருகிற பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அதன் பின்னால் எங்களுடைய வணக்கங்கள், வழிபாடுகள், சிலர் முடிஞ்ச உடனே என்ன செய்வாங்க, சுன்னத் தொழுவாங்க, அதே மாதிரி குர்ஆன் ஓதுவாங்க. மாஷா அல்லாஹ் சில சகோதரர்கள் இஅ்திகாஃப் இருக்கிறாங்க. அதே மாதிரி திரும்ப கியாமுல்லைலுடைய வணக்கம், கியாமுல்லைல் முடிந்தால் அதுக்கப்புறம் வித்ருடைய கடைசியாக ஒரு ரக்காத் நாங்கள் வித்ரு ஒற்றைப்படையில தொழுவோம். அதன் பின்னால் ஃபஜ்ருடைய முன் சுன்னத், ஃபஜ்ருடைய தொழுகை, அதன் பின்னால் காலை மாலை திக்ருகள், ஔராதுகள், குர்ஆன் திலாவத், இப்படி எங்களுடைய வாழ்க்கை அமலுக்கு பின் அமல், அமலுக்கு பின் அமல், இப்படித்தான் அல்லாஹு தாலா மோமினுடைய வாழ்க்கையை அழகுபடுத்தி இருக்கிறான்.
அமல் இல்லாத வாழ்க்கை, நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, அமல் இல்லாத வாழ்க்கை இருக்கிறதே, அந்த வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய முசீபத், மிகப்பெரிய முசீபத். அவன் வாழ்க்கையில சந்தோஷத்தை, நிம்மதியை அவன் உணர்ந்து கொள்ளவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு முசீபத் அமல் இல்லாத வாழ்க்கை. எனவேதான் அல்லாஹு தாலா ஒரு முஃமின் மீது இறக்கப்பட்டது அன்பு கொள்றதினுடைய அடையாளமாக அமலுக்கு பின் அமல், அமலுக்கு பின் அமல், அதே மாதிரி அமல்கள், எந்த அமல்களை அவர்கள் செய்கிறார்களோ அதில் அவர்கள் தொடர்ச்சியாக இருப்பது. ரெண்டு விஷயம். ஒன்று, ஒரு அமலுக்கு பின்னால இன்னொரு அமல். அமல்களில் பன்முகத்தன்மை இருக்கிறது. இப்ப நாங்க தொழுகிறோம், குனிகிறோம், நிமிர்றோம், இது செய்கிறோம், வாயால் திக்ர் செய்கிறோம், சதக்கா எங்களோட பணத்தை கொடுக்கிறோம், தர்மம் செய்கிறோம், அதே மாதிரி நாங்க பசித்திருக்கிறோம். இதெல்லாம் ஒவ்வொரு வகையான அமல்கள். இந்த அமல்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக இருக்கணும் ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த அமல்கள், இந்த அமல்களை ஒவ்வொரு அமலையும் தனியாக நாம் செய்கிற அமல்களை வாழ்க்கையில தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இந்த எல்லா அமல்களும் எங்களோட வாழ்க்கையில் இருக்கணும், இந்த எல்லா அமல்களும் தொடர்ச்சியாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் அல்லாஹ் தாலா எங்களிடம் எதிர்பார்க்கிறான். நாங்கள் நேற்று பார்த்தோம், அமல்களினுடைய அந்த முடிவை வைத்துத்தான் அது தீர்மானிக்கப்படுகிறது. அமல்கள் வந்து அதனுடைய முடிவை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த கடைசி ஒரு இரண்டு நாட்களில் செய்யப்படுற அமல்கள் அல்லாஹ்விடத்துல மிக ஏற்றமானதாக இருக்கிறது. அதே மாதிரி தான் சஹீஹ் புகாரில் வருகிறது, அஹப்புல் அமால் இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல வ அன்ன அஹப்பல் அமால் இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. அமல்களில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது என்னவென்றால் குறைவாக இருந்தாலும் கொஞ்சமா இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்வதுதான். இந்த ஹதீஸை நல்லா விளங்கிக்கணும். அமல்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. ஒரு ரமலான் அதிகமா செஞ்சுட்டு ஷவ்வாலோடு அப்படி விடுறதல்ல, கொஞ்சமா செஞ்சாலும் தொடர்ச்சியாக செய்வது. சஹீஹ் புகாரினுடைய அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு செய்தியாக பதிவு செய்யப்பட்டு இந்த ஹதீஸ் நீங்க எடுத்து பாருங்க. அமல்களில் மிக மிக சிறந்தது, அல்லாஹ்வுக்கு விருப்பத்துக்குரியது, மிக கொஞ்சமா இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்வது. இதுதான் அல்லாஹ் விரும்புகிறான். அன்புக்குரிய சகோதரர், இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த ஹதீஸ்ல முன்னால ஒரு பகுதி வருகிறது, எப்படி என்றால், உங்களை உங்களுடைய அமல் சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்காது. அதுக்கப்புறம் தான் இது வருது. அப்ப என்ன அர்த்தம்? உங்களை உங்களோட அமல் சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்காது என்று சொல்லி போடுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அமல்களில் அல்லாஹ்வுக்கு பிடித்தது, மிக விருப்பமானது குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்வது. இந்த ரெண்டையும் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் என்றால், அமல்களில் நாங்க செய்யக்கூடிய அமல்களின் மூலமாக எங்களோட இலக்கு எல்லாம் அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்துவது, அல்லாஹ்வோட அன்பை பெறுவதாக இருந்தால் நாங்கள் ஒரு காலமும் அமலை விட மாட்டோம்.
தொடர்ச்சியாக இருப்போம். ஏண்டா நாங்க மௌத்து வரை தொடர்ச்சியாக இருந்தால்தான். இப்ப ஐம்பத்தஞ்சு வருஷம் ஒரு ஆள் தொழுகிறார், ஐம்பத்தஞ்சு வருஷம் முன்சப்லையும் தொழுகிறார், ஐம்பத்தஞ்சு வருஷம் அஞ்சு நேர தொழுகையும் தொழுகிறார், அஞ்சு வருடத்துல நோன்பு எல்லாத்தையும் பிடிக்கிறார், ஐம்பத்தஞ்சு வருஷமும் பிடிக்கிறார். அவர் மூத்தாகிறதுக்கு ரெண்டு வருஷம் இருக்குது உதாரணமா. அவர் ஐம்பத்தேழு வயசுல மூத்தா போறார். கடைசி ரெண்டு வருஷமும் தொலை இல்லை, நோன்பு பிடிக்க இல்லை, எதுவுமே செய்ய இல்லை. நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருந்தும் அவர் பள்ளிக்கு வரையில, தொலை இல்லை, நோன்பு பிடிக்க இல்லை, எந்த காரணம் இல்லாமல் தொழுகை விடுறார், நோன்பை விடுறார். இப்ப அவருடைய நிலை என்ன? அமல் செய்திருக்கிறார், ஆனால் அல்லாஹ்வுக்கு விருப்பமான மாதிரி அமல் செய்யவில்லை. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். உங்களுக்கு மரணம் வரும் வரை நீங்கள் அமல் செய்யுங்கள், அல்லாஹ் வணங்குங்க. ஒரு மனிதன் மௌத்து வரை அல்லாஹ்வோடு தொடர்பாக இருப்பான், அதனால் அவனுடைய அமல்கள் குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக இருக்கும். ஒரு அறிஞர்கிட்ட போய் கேட்கப்படுது, சில மனிதர்கள் ரமலான்ல வணக்கம் செய்கிறாங்க, ஷவ்வால்ல ரமலான் முடிஞ்ச உடனே அமல்களை விட்டுறாங்களே, இவர்களை பத்தி என்ன சொல்றீங்கன்னு சொன்ன பொழுது அவர் சொன்னாரு, பாவம் அவர்கள் மிஸ்கின்கள், ரமலான்ல மட்டும்தான் அல்லாஹ் இருக்கிறான்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, ஏனைய காலத்துல அல்லாஹ் இருக்கிறான்டே அவங்களுக்கு தெரிய இல்லை. ரமலானில் மட்டும் அல்லாஹ்வை அறிந்திருக்கிறார்கள், ஏனைய காலத்தில் அவர்கள் அறியவில்லை, அவர்கள் மிகப்பெரிய மிஸ்கின்கள் என்பதாக சொன்னார். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே ரமலானுக்கு பின் ஒரு முஃமினுடைய வாழ்வுல எந்த மாற்றம் வராது. ரமலான் ஷவ்வாலா மாறி இருக்கு, அது மட்டும்தான். ரமலான் ஷவ்வாலா மாறி இருக்குது, அவ்வளவுதான். பரலான நோன்பு பிடிக்கிற சுனத்தா நோன்பு பிடிக்க போறோம், அவ்வளவுதான். அப்ப எனவே இந்த காலம் மாறுமே தவிர முஃமின் மாற மாட்டான், ஒரு முஃமினுடைய வாழ்க்கை மாறாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். நாங்க மௌத்து வரை அல்லாஹ்வை நீங்க வணங்குங்க, நாங்க வணங்க வேண்டும். அப்ப எனவே ஒரு அமல்ல இஸ்திகாமத், இஸ்திகாமத் என்பது தொடர்ச்சியாக இருப்பது என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். எங்களுக்கு ரமலான் வந்து விட்டது, நாங்க அமல் செய்கிறோம். இப்ப ஷவ்வால் வந்து விட்டது, ஷவ்வாலிலும் அல்லாஹ் இருக்கிறான். எப்படி நான் பெருநாளுடைய இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கு ஃபஜ்ர்ல இருந்தேனோ அதே மாதிரி பெருநாள் காலையிலையும் ஃபஜ்ருக்கு முன் ஜமாத்துல நான் இருப்பேன். ஷவ்வால் இரண்டுலையும் இருப்பேன், மூன்றுலையும் இருப்பேன், பிறகு அஞ்சுலையும் முன்சஃப்ல இருப்பேன். ரமலான்ல மட்டும் நான் வணங்கினால், நான் ஷவ்வால்ல வணங்க இல்லைண்டா என்னுடைய தொடர்பு மாதத்தோடு இருக்கிறதே தவிர மார்க்கத்தோடு இல்லை. ஷவ்வால்ல அல் நாங்க அல்லாஹ்வை வணங்குறதுக்கு வர இல்லை, ரமலான்ல நாங்க வணங்கியிருக்கிறோம்டா அமல்களை நாங்கள் அமல்களை நோக்கி சென்றிருக்கிறோம், அல்லாஹ்வை நோக்கி செல்லவில்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபஃபிர்ரு இலல்லாஹ், நீங்க அல்லாஹ்வின் பக்கம் ஓடுங்க, அல்லாஹ்வின் பக்கம் ஓடுங்க, அமல்களின் பக்கம் அல்ல. ஃபஃபிர்ரு இலல்லாஹ். அப்ப எனவே ஒரு மனிதன் மார்க்கத்தோடு தொடர்பு வைக்க வேண்டும். அதே போன்று அவன் அமல்களை விட அல்லாஹ்வை நோக்கி செல்ல வேண்டும். அமல்கள்னா அவனுக்கு ரமலான்ல எல்லாம் செய்யறாங்க, நானும் செய்யாட்டி ஏதோ பாவமோ அல்லது பெரிய தண்டனைகள் வந்துருமோ என்று செய் நினைச்சு அவன் அமல் செய்யறான், அமல்களை நோக்கி போறான். அவன் அந்த ரப்பு ரமலான்ல இருக்கிற ரப்பு ஷவ்வால்ல இருக்கிறான்னு சொல்லி அவன் தெரிஞ்சா அவன் ஷவ்வால்ல வணக்கத்துல குறைபாடு வைக்க மாட்டான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே ஒரு முஃமினுடைய வாழ்க்கை என்பது அது மாற்றம் பெறக்கூடியதல்ல, அந்த வாழ்க்கை அது தொடர்ந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை. ரமலான்ல கிடைத்த மாற்றத்தை அவன் அடுத்த ரமலான் வரை தக்க வைத்துக் கொள்வதுதான் மோமினுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வேலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இங்க மாஷா அல்லாஹ் நீங்க அஹ், நேற்றும் கியாமுல்லைல் தொழுதீங்க, நேற்றும் பயான்ல இருந்தீங்க, இன்றைக்கும் நீங்க இஷாக்கு வந்தீங்க, இந்த பயான்ல அல்ஹம்துலில்லாஹ் நிரப்பமாக இருக்கிறீங்க, அதே மாதிரி கியாமுல்லைல் தொழுவீங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் பாருங்க, இதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். இப்ப நீங்க இன்றைக்கு நான் அந்த நீங்க அங்க போய் அங்க போய் பாருங்கன்னு சொல்ல வரையில உங்களுக்கு தெரியும், அது பா- தெ- பார்க்காட்டியும் உங்களுக்கு தெரியும். இப்ப பாருங்க, நேத்து இருபத்தேழுன்னு சொல்லி எல்லா பள்ளிகளையும் கூட்டாக எங்களுக்கு காதுலயே எங்களுக்கு கேட்குது, லவுட் ஸ்பீக்கரை போட்டு எப்படியா தௌபா செய்யறது? அஹ் முதலாவது அந்த கூட்டு தௌபா என்பது ஒரு பிதா, வழிகேடு, அது நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற செயல். அது கூட்டாக ஒருவர் ஒருவர் துவா கேட்கிறாருன்னு ஒரு ஆள் ஆமீன் சொல்றாரு, யார் கொண்டு வந்து மா- மார்க்கம் இது? எங்கேயாவது ரசூலா அப்படி செஞ்சிருக்கிறாங்களா? இல்ல. அப்ப அப்படி என்ன செய்யறதுன்னா இருபத்தி ஏழு என்று ஒன்றை உருவாக்கி அதுக்கண்டு சஹர் வரை நிகழ்ச்சியை போட்டு அதுல ஒரு தௌபா, விசேட தௌபான்னு சொல்லி அஹ், முன்னாலே இருக்கிற இமாம், யா அல்லாஹ் நான் செஞ்ச பாவம், முன்னால செஞ்ச பாவம், பின்னால செஞ்ச பாவம், அழுது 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 அப்படி துவா கேட்கிறார். அதை வேற லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. விசேட தௌபா பிரார்த்தனை, கண்ணீர் வர வைக்கும் விசேட தௌபா பிரார்த்தனை. இந்த கண்ணீரும் தௌபாவும் இந்த லைவும் லைக்கும் எதுக்கு? நீங்க பயான் பண்றீங்க, உரை நிகழ்த்துறீங்க, மார்க்கும் சொல்றோம், அது மக்களுக்கு போய் சேர்ந்தா அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் உங்களோட ரப்புக்கும் இடையில உள்ள விஷயம், நீ செஞ்ச பாவத்தை அல்லாட்ட சொல்லி கேட்கறதுக்கு எதுக்கு லைவ் டெலிகாஸ்ட்? யார் தன்னுடைய பாவத்தை பகிரங்கப்படுத்துவானோ அவனோட பாவம் மன்னிக்கப்படாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரில் வர ஹதீஸ், குல்லு உம்மத்தி முஆஃபன் இல்லல் முஜாஹிரின். என்னுடைய உம்மத்துல எல்லாருக்கும் மன்னிப்பு இருக்குது, பாவத்தை பகிரங்கப்படுத்துவர்களை தவிர. பாவத்தை பகிரங்கப்படுத்தக்கூடாது. யா அல்லாஹ் நான் அங்க போய் இப்படி செஞ்சேன், யா அல்லாஹ் நான் அங்க போய் இப்படி செஞ்சேன், நீ அல்லாட்ட சொல்லி கேளு. நீ எல்லாம் இல்ல, நீ நீ பள்ளிக்குள்ள அஹ், கேட்கறது மட்டும் இல்லாம லவ் ஸ்பீக்கர் போட்டு ஊர் முழுக்க கேட்க வச்சு அதை லைவ் கொடுத்து உலகம் முழுக்க பார்க்க வச்சு போட்டு அல்லாட்ட எப்படி தௌபா செய் தௌபா செய்யறது? தௌபா செய்யறது எனக்கும் என்ற ரப்புக்கும் இடையில. நாங்க செவிட நாங்க கூப்பிட இல்லை, குருடனை நாங்க கேட்க இல்லை, கூ- கூப்பிட இல்லை, வாய் பேச தெரியா நாங்க கூப்பிட இல்லை. அல்லாஹ் அழைக்கிறோம். எங்களோட ரப்பு பார்த்து கொண்டு இருக்கிறான், கேட்கிறான். ஒரு கருப்பு எறும்பு ஒரு அஹ், கடலுக்குள்ள ஒரு க கற்பாறைக்குள்ள அடியில போனாலும் அதையும் பார்க்கிற அல்லாஹு தாலா, அதனுடைய ஓசையும் செவிமடிக்கிற அல்லாஹு தாலா எங்கட கல்வில இருந்து வாரதல்ல விளங்க மாட்டான், அல்லாஹ் விளங்காதா? எங்கட வாயில இருந்து வார வார்த்தை.